நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வாரம் பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். நம்ம குன்னத்தூர் சந்தையில பார்த்தீங்கன்னா ரெகுலரா திண்டுக்கல் குட்டிப்புலி அவர்களோட சன் பார்த்தீங்கன்னா முனியப்பன் அவர்களோட வீடியோ தான் பதிவிறங்கிட்டு இருக்கோம். தேவைப்படுற நண்பர்கள் இடையிலே அவங்க அலைபேசி எண் கேட்குறோம். அலைபேசி எண்ணை தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கினாலும் சரி, இல்லை அவர் போகிற சந்தையோட டீட்டெயில் சொல்கிறோம். அலைபேசி எண்ணை கான்டாக்ட் பண்ணிட்டு அந்தந்த சந்தைகளுக்கு போய் வாங்கினாலும் சரி, இல்லை நேரடியாக அவங்க வீட்டுக்கே போய் வாங்கினாலும் சரி, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இந்த வாரம் குட்டிகளோட விலை நிலவரம் எப்படி மீதுன்னு பார்த்துக்கலாம். ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் டல்லா தானே போயிட்டு இருக்கு.
டல்லா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்த வாரம் தீபாவளி, டல்லா தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம், தீபாவளி வரனால கொஞ்சம் டல்லா தானே போயிட்டு இருக்கு.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
நம்ம ஒரு இருபது கொண்டு கொண்டு வந்தோம்ண்ணா.
இருபது குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்,
ஆஹ் விற்பனையில எப்படிமா?
ஒரு அஞ்சு குட்டி தானே சேல்ஸ் ஆச்சு.
ஆஹ் மீதியெல்லாம் அப்படியே கைவசம் இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. உங்க கான்டாக்ட் நம்பர் எதுக்கு ஒரு தடவை சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா. இன்னொரு நம்பர் இருக்குண்ணா, தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
எழுநூத்தி சரிங்க தொண்ணூத்தி ரெண்டு.
ஆமாம் அண்ணா, திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, ஆ புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன், வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை கா காலையில் பா பாளையம்ண்ணா, கரூர் பக்கம் பாளையம்.
ஆஹ் எந்தெந்த சந்தைக்கு போவீங்க? ம் சரிங்க.
வெள்ளிக்கிழமை ஈவினிங் நாலு மணிக்கு மேலே இருந்துன்னா முத்தூர், சனிக்கிழமை நடிகர்பட்டிண்ணா, ஞாயிற்றுக்கிழமை ப பரமத்தியூர்னா, திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
ம் குன்னத்தூர்.
ஆமாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே குட்டிகள் பார்த்துடலாமா? இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயில இருந்து ஆரம்பம்?
ஆ ஆனால் ரெண்டு வேலையும் ஸ்டார்டிங் ரேட் இருக்குண்ணா.
ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து.
ஆமாம்.
சரி ஓகே, அப்படியே எடுங்க பார்ப்போம்.
ம்
ஆஹ் இது வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாண்ணா, பாஞ்சு நாள் குட்டிண்ணா.
ரொம்ப பாஞ்சு நாள் குட்டி, ரொம்ப பொடி குட்டியா இருக்கே.
ஆமாண்ணா, பொட்டி அதுக்கு அதனால தான் அந்த ரேட்டு.
ஆ ஆஹ் இது எத்தனை நாளான குட்டிமா?
பாஞ்சு நாள் குட்டிண்ணா.
பாஞ்சு நாள் குட்டி, இன்னும் தொப்புள் கொடியே உழுகல.
ஆமாண்ணா, அண்ணா நாற்பத்தஞ்சு நாள் ஆனால் தானே தொப்புள் குடி விழுகும்.
சரி சரி. சேலம் கருப்புல சேர்றதா?
ஆமாம், சேலம் கருப்பு தான்.
ஆஹ் ரெண்டாயிரம் ரூபா சொல்றீங்க. கிடாயா பிறவையா?
ஆமாண்ணா. பிறகுண்ணா.
பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஆ நான் ஆயிரத்தி எட்நூறுவாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆயிரத்தி எட்நூறுன்னு கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்து சேலங்கருப்பு கொடியாடு.
கொடியாடுண்ணா. ஆமாம்.
சேலங்கருப்பை பார்த்தா அதே நான் கொடியாட்டுலேயே இது என்ன பையனா பிள்ளையா?
ஆ பையண்ணா.
பையன்.
ஆண்ணா, மூவாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
என்ன ரேட்டுமா வர்றாரு? மூணு ஐநூறு. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா ஒன்றரை மாதம் இருக்கும்ண்ணா.
ஒன்றரை மாசம் இருக்கும்.
ஆமாம்
இப்ப இதுலயே பாத்தீங்கன்னா கிராஸ் பிரீடு வரும் நிறையா.
ஆமாம், கிராஸ் வரும்ண்ணா.
எப்படி கண்டுபிடிக்கிறது?
அண்ணா அது நெட்டு நெட்டு போக்கு பார்க்கணும், முக லட்சணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
நெட்டு போக்கு முக லட்சணம்.
ஆமாம் ஆமாம், இப்போயே தலை கிடைக்கும்ண்ணா.
இப்பவே தலை கடிக்க மாட்டிருக்கு. எத்தனை ஒரு ஒன்றரை மாசம் குட்டி இருக்குமா?
ஆமாம், ஒன்றரை மாதம் குட்டி தாண்ணா.
ஒன்றரை மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா மூணு இரநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு இரநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேம்மா. அப்படியே கன்னி நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது கன்னியில மூணு குட்டி, மூணு ஒரு ஆட்டு குட்டி கொண்டாந்துருக்காங்க.
மூணு குட்டி ஒரே ஆட்டு குட்டி இருக்குண்ணா.
மூணு ஒரு ஆட்டு குட்டி.
ஆமாண்ணா.
ஆஹ் இது வந்து எத்தனை குட்டி வரைக்கும் ஆடுமா?
அண்ணா அஞ்சு குட்டி இருக்கும்ண்ணா.
அஞ்சு குட்டி வரைக்கும் ஆடு.
ஆமாண்ணா.
ஆஹ் மூணு குட்டி கை இப்ப கையில இருக்கு.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா மூணு எட்நூ எட்டாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
மூணு சேர்ந்து எட்டு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
பையனா பிள்ளையா?
மூணு புள்ள தான்.
மூணு புள்ளதான்.
ஆமாம்
எட்டு ஐநூறு சொல்றீங்க. எத்தனை நாள்?
அண்ணா, இருபது நாள்லேருந்து ஒரு மாதம் குட்டிண்ணா அது.
ஒரு மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆமாம் அண்ணா எட்டு ரூபா கொடுத்துட்றேண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? எட்டாயிரம் ரூபானா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து சேலங்கருப்புலேயும் நிறைய பொடி குட்டிகள் இருக்கு மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
அதெல்லாம் என்ன ரேட்டு வருதுமா?
அண்ணா இது அஞ்சு குட்டி பத்தாயிரம் ரூபாண்ணா.
அஞ்சு குட்டி பத்தாயிரம் ரூபா.
ஆமாண்ணா.
மூணு தான் வச்சிருக்கீங்க. நாலு அஞ்சு அஞ்சு குட்டி பத்தாயிரம்.
ஆமாண்ணா.
என்ன காரணம் அஞ்சு குட்டி பத்தாயிரம் ரூபாய்க்கு?
அண்ணா தீபாவளி ஆஃபர்ண்ணா.
தீபாவளி ஆஃபரு.
ஆமாண்ணா.
இப்போ அஞ்சு குட்டி பத்தாயிரங்கிறீங்க. அஞ்சுல எத்தனை பையன் எத்தனை புள்ள?
ஆமாம், ஒரு பையன் தாண்ணா.
ஒரே பையன் தான்.
ஆமாண்ணா.
ஒரு பையன் நாலு புள்ள.
ஆமாண்ணா.
அதாவது பண்ணைக்கு வாங்கிட்டு போறவங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
ஆமாண்ணா.
ஆனா இதை கொண்டு போய் பக்குவமா வளர்த்தணும்.
ஆ பக்கமாக வளர்த்தணும்ண்ணா.
ஏன்னா ரேட் கொஞ்சம் கம்மியா கிடைக்குன்னு இது வாங்குறவங்க தெளிவா வளர்த்திக்கணும்.
கம்மியாக கிடைக்குண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா, வளர்த்தணும்.
சரி சரி. இந்த மாதிரி வளர்த்தோன்னு டவுட் கேட்டா சொல்லி தருவீங்களா?
ஆ டவுட்டு கேட்டால் சொல்லுவேண்ணா. எப்போ கால் பண்ணாலும் நான் டவுட்டு கேட்டால் சொல்லுவேன்.
டவுட் கேட்டா சொல்லி தருவீங்க.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. இது எத்தனை நாளான குட்டி ஒவ்வொன்றும்?
அண்ணா அவ்வளோண்ணா, இருபது நாள் குடி தாண்ணா.
இருபது நாள் ஆன குட்டி. பால் தரம் தான்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
பால் போட்டுக்கணும். ஒரு ஒரு மாசத்துக்கு பால் போடணுமா?
ஆமாண்ணா. இந்த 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 ஆஃபர் தீபாவளி ஆஃபர் இந்த ஒரு ஒரு வாரம் தான்.
இந்த ஒரு வாரம் தான்.
ஆமாம்.
இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க லைவ்.
ஆமாம்.
வீடியோல கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாமா?
ஆ கரெக்ட் பண்ணா எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்ண்ணா, எடுத்துக்கலாம்ண்ணா.
எடுத்துக்கலாம். சரி ஓகேம்மா. அப்படியே பார்த்தோம்னா
எவ்வளோ தரீங்க கேளுங்க. மூணு ரூபாய் ஆகுண்ணா.
சண்டைக்கடா குட்டி, கண்கருப்பா?
ஆமாண்ணா. கச்ச கண்கருப்புண்ணா.
கண்கருப்பு சண்டைக்கடா குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா அஞ்சு ரூபா சொன்னேண்ணா.
ஐயாயிரம் ரூபா சொல்றீங்க. அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்ப முடியுமா? எத்தனை நாளான குட்டிமா இது?
அவ்வளோதாண்ணா, ஒரு மாதம் குட்டி தாண்ணா.
ஒரு மாசமான குட்டி, ஐயாயிரம் ரூபா சொல்றாங்க.
ஆமாண்ணா.
ஆஹ் எந்த ஏரியா குட்டி?
அண்ணா மதுரை லைன்ண்ணா.
மதுரை லைன்.
ஆமாம், அங்கே தாண்ணா.
ஆனா சண்டை கடாயினாவே அங்கதான். ஆஹ் இது குட்டி நல்லா நெட்டு நீளம் வருமா?
ஆ நெட்டு நீளம் வரும்ண்ணா.
நெட்டு நீளம் வரும். பையன் கடா குட்டி.
ஆமாம் பையன். ஆமாண்ணா.
ஆஹ் ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா நாலாயிரத்தி ஐநூறு எழுநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலாயிரத்தி எழுநூறு. அது கம்மியாக ஆகாதா?
அண்ணா நூறு இரநூறு நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா. அண்ணா ஆமாம்.
ஆள் இப்போ பார்க்கறதெல்லாம் வரப்பா பார்க்குற அப்படி. ஆ சரி ஓகேம்மா. வரப்பா பார்க்குற அப்படி.
ஆ இருக்குண்ணா.
நானும் ரேட் கேட்டேன்.
அவர் எச்சா சொல்றாருங்களா இல்லை கம்மி பண்ண மாட்டேங்குது?
வெள்ளை இல்லைங்களா?
மூணு ரூபாய்க்கு கேட்டேன், மூணு ரூபாய்க்கு கேட்டேன்.
நீங்க மூன்று ரூபாய்க்கு அது
இது என்ன ரேட்டு?
கோட்டை குட்டி தானே இருக்கு. அப்புறம் கோட்டை குட்டி தான் இருக்கு, புறா குட்டி தான் இருக்கு.
அது அதை விட ரேட் அதிகமாக வரும். கச்சை கட்டி
அஞ்சு ஐநூறுண்ணா அது.
அஞ்சு ஐநூறு. கச்சை கட்டி. ஆஹ் கச்சை கட்டி சண்டை கடா பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. அதான் first breed, original breed, first breed இதுதான் கச்சை தான்.
உரப்பா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஆமாம்.
சண்டை கடாயிலே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
ஆமாம், கச்சை தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
நல்லா மோளிக்கு அதோட இருக்கு.
ஆமாம் அண்ணா அஞ்சு ஐநூறு சொன்னேண்ணா.
இது என்ன ரேட் வருதுமா? அஞ்சு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாம்
ஆஹ் எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா. ஒன்றரை மாதம் தானே இருக்கும்.
ஒன்றரை மாசம் தான் இருக்கும்.
ஆமாம் அண்ணா.
ஆஹ் என்ன ரேட் வருதுங்க ஃபைனல்?
அஞ்சு ஐநூறு சொன்னேன், அஞ்சு ரூபான்னு கொடுத்துடலாம்ண்ணா.
ஆ அஞ்சு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே பார்த்தோம்னா
எல்லாம் மூணு ரூபாய்க்கு கேட்டு தர மாட்டேங்கிறாரு.
அது மூணு ரூபாய்க்கு வரும்.
ஆனா மூன்றரை பண்ண ஒரே.
இல்லை அதுக்காக.
அதுக்குள்ள நெட்டு வேற ஃபேஸ்புக்கில் ஸ்லோவாக இருக்கு. ரெண்டு கொடியாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
கொடியாட்டுல என்ன கலர்ல சேருமா அது?
அண்ணா கரும்பூர்ண்ணா. கரும்பூர் செம்பூர் மிக்சிங்கில் இருக்குண்ணா இது.
கரும்போர் செம்போர் மிக்சிங். இது
ஆமாண்ணா. இது கரும்பூர் மட்டும் தாண்ணா.
கரும்போர் மட்டும்தான். இது என்ன ரேட்டுமா வருது?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டும் சேர்ந்து ஏழாயிரத்தி ஐநூறு வருதுண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஏழு ஐநூறு.
ஆமாண்ணா.
ரெண்டுமே பையனா?
ஆஹா புள்ள ஒன்று பையன் ஒன்று.
புள்ள ஒண்ணு பையன் ஒண்ணு.
ஆமாம் அண்ணா ஏழு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? ஏழாயிரம் ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா ஒரு மாதத்து குட்டி தாண்ணா.
ஒரு மாசம் குட்டி. தலை கடிக்கும் இருந்தாலும் பால் போடணும்.
ஆ இருந்தால் பால் தானே போடணும்.
சரி ஓகேம்மா.
ஓகே.
அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிருங்க.
நான் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன்.
ஆ
வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம் காலையில்.
காலையில.
சாயங்காலம் எடுத்துக்கிட்டா வெள்ளிக்கிழமை ஈவினிங் எடுத்துக்கிட்டு நாலு மணிக்கு மேலே முத்தூர்ண்ணா, விளைவேல் பக்கம் முத்தூர்.
சரிங்க.
சனிக்கிழமை சனிக்கிழமை நடிகர்பட்டிண்ணா, ஞாயிற்றுக்கிழமை பரமத்திவேலூர்ண்ணா, திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
ம் குன்னத்தூர் தான். சரி, ஓகே. அடுத்து வேற குட்டி காட்டியாச்சா?
எல்லாம் காட்டியாச்சுண்ணா, அவ்வளோதான்.
அப்படியே இங்க இருக்கிற இந்த செவலை குட்டி எல்லாம் இது ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஒன் இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்கண்ணா,
ம்
இது வேற ஆட்டு குட்டிண்ணா.
அப்படியே எடுங்க, பாத்திரலாம். அது ரெண்டு கண்ணில சேருமா இல்ல நாட்டு வெள்ளாடா?
இல்லை நாட்டு நாட்டு விளையாடு தான்.
நாட்டு வெள்ளாடு தான்.
ஆமாம்.
என்ன ரேட்டுமா வருது?
ஆனால் ரெண்டும் சேர்ந்து நாலாயிரத்தி ஐநூறுவா சொன்னான்.
நாலு ஐநூறு. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆமாம். அவ்வளோ ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் குட்டி தான்ண்ணா.
இருபத்தஞ்சு நாள் குட்டி தான். பையன் ஒண்ணு பிள்ளை ஒண்ணா இல்ல ரெண்டு?
ஆமாண்ணா. ரெண்டுமே புள்ள தான்.
இல்ல பையன் ஒண்ணு பிள்ளை ஒண்ணாட்டு இருக்கு.
ஆ ஆமாம், அது புள்ள பையனை புள்ளைய கொடுத்துட்டாங்க, ஒரு புள்ள கொடுத்துட்டாங்க.
பிள்ளை கொடுத்துட்டாங்க. இது எத்தனை குட்டி வரைக்கும் ஆடுமா?
ஆமாம் அண்ணா, நாலு குட்டி இருக்கும்ண்ணா.
நாலு குட்டி வரைக்கும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கனெக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே இங்க இன்னொன்னு இருக்கு பாருங்க செவலை குட்டி, அதையும் எடுத்துருங்க.
அது அது கன்னி
கன்னி
பையன்.
கண்ணில சேர்ற கெடா குட்டி பையன்.
ஆமாம் ஆமாம்.
இவங்க என்ன ரேட்டு வர்றாரு?
அண்ணா மூவாயிரத்தி ஐநூறு வருதுண்ணா இது.
மூணு ஐநூறு வருது.
ஆமாம் அண்ணா, மூணு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? மூணு ரூபானா கொடுக்கலாம். இது வந்து இப்போ எத்தனை நாளான குட்டிமா?
ஆமாண்ணா. அண்ணா ஒரு மாதம் குட்டி தாண்ணா.
ஒரு மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
ஆஹ் மூணு ரூபானா ஃபைனல் முடிக்கலாங்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. அது போக இந்த ஒரு கட்டி வச்சிருக்கீங்க, இது
ஆமாம், இது நாட்டு விளையாடு தான்.
நாட்டு வெள்ளாடு தான்.
ஆமாம்.
இது என்ன மேய்ச்சல் தரமா?
ஆ மேய்ச்சல் தரோம்ண்ணா.
இது ஆடு பெருவட்டா வருமா இல்லை சைஸ் ஆடு தானா?
ஆ வரும்ண்ணா, சைஸாக வரும்ண்ணா.
சைஸ் தான் வரும். வீட்டுக்கு ஏற்ற ஆடு.
ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு ஏற்ற ஆடு.
சரி, ஓகே. இது என்ன ரேட் வருமா?
அண்ணா இது நாலு ரூபா வருதுண்ணா.
நாலு ரூபா வருது.
ஆமாம்
சரி, ஓகே. அப்படியே அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க. எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
அண்ணா. திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன்.
ம்
வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை ஒட்டாந்தரம்ண்ணா. வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா கரூர் பக்கம் பாளையம். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் இங்கே நாலு மணிக்கு மேலே இங்கே முத்தூர் வெள்ளவேல் பக்கம்.
முத்தூர். ம்
சனிக்கிழமை நரிக்கல்பட்டிண்ணா காலையில்.
ம்
ஞாயிற்றுக்கிழமை பரமத்திவேலூர்ண்ணா, திங்கக்கிழமை குன்னத்தூர் வந்துடும்ண்ணா.
திங்கக்கிழமை குன்னத்தூர் வந்துருங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. அங்கே கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க. அப்போ எத்தனை மணிக்கு கான்டாக்ட் பண்ணணும் என்ன ஏதுன்னு டீட்டெயிலும் சொல்லிருங்க.
தொன் நான் கா எனக்கு கான்டாக்ட் பண்ணுறது ஒரு ஒம்பது மணிக்கு மேலே, நைட்டு ஈவினிங் ஒம்பது மணிக்கு மேலே கூப்பிடுவேண்ணா.
ஈவினிங் ஒம்பது மணிக்கு மேலே.
நைட்டு. ஆமாம்.
அதாவது காலையில எத்தனை மணில இருந்து?
காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு வேணுமோ கூப்பிடுங்க, எடுக்க. ஆனால் காலையில் ஒரு எட்டு மணிக்கு மேலே.
காலையில ஒரு ஆறு மணி, காலையில எட்டு மணில இருந்து சாயந்தரம் ஒம்பது
ஆமாம். சந்தை சந்தைக்கு வர்றவங்க மட்டும் கொஞ்சம் முன்னாடியே கூப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ
சந்தைக்கு வர்றவங்க கா கால் பண்ணி குட்டி இருக்கான்னு கேட்குறவங்க மட்டும் ஒரு எட்டு மணிக்கு மேலே.
எட்டு மணிக்கு மேல, எட்டு மணிக்கு மேல நைட் ஒன்பது மணி மட்டும் கூப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம், கூப்பிடலாம்.
சரி, ஓகே. இப்போ கான்டாக்ட் பண்ணோம்னா எப்படி இங்க குட்டி புதுசா கேட்கறவங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுருவீங்க?
ஆ வீடியோக்கு போட்டு விட்ருவேன் நான். வாட்ஸ்அப்பில் வீடியோ போட்டு விட்ருவேன்.
ஆ எடுத்துக்கலாம்.
பிடிச்சிருந்தா மட்டும் வாங்க, எடுத்துக்கலாம். ஆமாம்.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க. டெலிவரி இல்லைங்கிறதையும் தெளிவா சொல்லிருங்க.
டெலிவரி இல்லை. ஆமாம், டெலிவரி முக்கியமாக டெலிவரி இல்லை, நேரில் வந்தால் தான் கொடுக்க முடியும்.
ஆ நேர்ல வந்தா வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
சரி, ஓகேம்மா.
ஆ
நம்பர் ஒரு தடவை கடைசியாக சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து ஏழுநூற்றி இருபத்தெட்டுண்ணா.
ஆ
இன்னொரு நம்பர்னா தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
தொண்ணூத்தி ரெண்டு. இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு வந்துட்டு நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா. ஆ கரெக்ட்.
சரி, ஓகே. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
எத்தனை குட்டிகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பண திருப்தியோட பார்த்து வாங்கிக்கோங்க நண்பர்களே.
ஆமாங்க.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.